இந்த பையன் ஒரு பொம்மையை எடுத்து இந்த cupboard ல் வைக்கிறான். வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணுறான். கொஞ்ச நேரம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பொம்மைக்கு உயிர் வந்திருக்கும். அந்த பையன் அதை தொட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவனோட விரலை கிட்ட கொண்டு போகும்போது அந்த குட்டி மனுஷன் கத்தியாலே கையில் குத்திடுறான். கொஞ்ச நேரமாகவே இந்த பையனும் அந்த குட்டி மனுஷனும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த குட்டி மனுஷனுக்கு அந்த பையன் மேலே நம்பிக்கை வருது. இந்த பையனும் அந்த குட்டி மனுஷனுக்காகவே ஒரு டென்ட் ரெடி பண்ணுறான். ஆனால் அது பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி மனுஷனுக்கு பிடிக்காம போயிடுது. அதுக்கப்புறமா இந்த பையன் அந்த டென்ட்டை கொண்டு அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். இப்போ ரியல் டென்ட் மாதிரியே மாறி இருக்கு. அந்த குட்டி மனுஷனும் அந்த டென்ட்டில் ஹாப்பியாக இருக்கிறான். இப்போ அந்த பையனுக்கு ஒரு யோசனை வருது. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா பொம்மையையும் இந்த கபோர்டுக்குள்ளே கொண்டு வச்சு அதை க்ளோஸ் பண்ணுறான். அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இப்போ எல்லாமே ரியல் பொம்மையாக மாறி இருக்குது. அதை பார்த்ததுமே அவன் பயப்படுறான்.